வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ரோட்டில் நம்ம வண்டியில் போயிட்டே இருந்தோம் நண்பர்களே. சரியான மீன் எல்லாம் வேடிக்கை பார்த்துருந்தாங்க. என்ன மீன் வேடிக்கை பார்க்குறாங்கன்னு பார்த்தா வெறும் மைத்த மீனாக பார்க்குறாங்க. ஒரு ஒரு மீன் வந்து 10 கிலோ, 20 கிலோ, 5 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ணங்கிட்ட 2 பேர் பார்க்குறாங்க. அண்ணங்க ஒரு 2 தம்பி எல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. விமர்சனம் பண்ணி என்னென்னு கேட்கலாம் நண்பர்களே. அண்ணா, என்னென்ன மீன் எல்லாம் இருக்கு?
எல்லாம் மைத்த மீன் இருக்குது, கெண்டை, விரால்.
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்கண்ணா, நண்பர்கள் பார்க்குறாங்க.
மைத்த மீன், இந்த கெண்டை, விரால்லாம் இருக்குது.
ஆ, கெண்டை, விரால், மைத்த மீன் எல்லாமே இருக்குங்களா? எல்லாம் ஒரு ஒரு மீன் என்ன எத்தனை கிலோவில் இருக்குது?
அது 5-10 கிலோ கிட்ட இருக்குது ஒரு மீன்.
ஒரு ஒரு மீன் அப்படிங்களா?
ஒரு மீன்.
சரி வாங்க, நம்ம போய் கிட்ட பார்க்கலாமாண்ணே?
ஆ, பார்க்கலாம் வாங்க.
ம் நண்பர்களே பாருங்கள், வெறும் மைத்த மீன் தான். எவ்வளோ பெரிய மீன்லாம் கிடக்கு பாருங்கள். இதே ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள், ஒரு ஃபேமிலியே விளாண்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். அண்ணா, ஒரு எத்தனை கிலோண்ணா மீன் இருக்கும் இது?
எல்லாமே சேர்த்தா ஒரு மீனா?
ஆ, எல்லா மீனும் சேர்த்து எத்தனை கிலோ இருக்குன்னு கேட்குறேன்.
எல்லா எல்லாமே சேர்த்து அது 100 கிலோ தாண்டும் உங்களுக்கு.
100 கிலோ தாண்டும். இந்த மீன் சாப்பிட்லாமாண்ணே?
ம், சாப்பிட்றாங்க. சிலவங்க சாப்பிட்றாங்க, சிலவங்க சாப்பிட மாட்டாங்க.
சிலவங்க சாப்பிட்றாங்க, சிலவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆ, ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அப்படியே பாருங்கண்ணா நண்பர்களே, அப்படியே பாருங்கள்.
தண்ணி நீட்டா அது
பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, பயங்கரமாக இருக்குது நண்பர்களே. மீனை பார்த்தாலே பயமாக இருக்குது.
பயமா இருக்கு பாரு, அங்கே வந்து பாருங்களா போயிடா.
இங்கே பாருங்கள் எப்படி விளாடுது பாருங்களா, அப்படியே ஜாலியாக விளாடுது.
இதை எடுத்துட்டு போனால் கடலூர்ல விற்கலாமா?
என்னப்பா எடுத்துகிட்டு போனால்
கடலூர்ல கடலூர்ல விற்கலாமா? அதை
கடலூரில் விற்கலாம். ஆ ஆ. என்னப்பா ரேட்டு போகும் இது?
அது செம்ம ரேட்டு, 100 ரூபாயே கிலோண்ணா.
ஒரு கிலோ 100 ரூபா.
ஆ, கடலூரில் தான் வாங்குறாங்க.
கடலூரில் தான் வாங்குறாங்க.
நம்ம வேற எங்கேயும் கிடையாது.
சரிப்பா சரிப்பா. இது சாப்பிட்லாமாண்ணா?
சாப்பிடலாம், வெறா மீன் மாரி இருக்கும்.
சாப்பிட்லாம். ஆ புரி
ஆனால் மரம் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கே வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அன்னைக்கே வறுத்து அன்னைக்கே சாப்பிட்ணும்.
அன்னைக்கே சாப்பிடணும். மரம் அதில் சாப்பிட்டா குழ குழன்னு ஆகிடும்.
குழ குழன்னு ஆகிடும்.
ம், அது நீட்டுக்கு அன்னைக்கே சாப்பிடணும்.
அன்னைக்கே சாப்பிட்றலாம். ம் ம் சரிப்பா.
அன்னைக்கே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆனால் எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா?
எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஆ,
மீன்லாம் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது, ஆக்ரோஷமான மீனாக இருக்குது. எத்தனை கிலோக்குப்பா இருக்கும் ஒரு ஒரு மீன்?
ஒன்று ஒன்று 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ வரைக்கும் இருக்கும்.
இதில் கிடக்கு.
இதில் கிடக்கு.
ஆ ஆ எப்படி அந்தாண்ட என்ன பெரிய வாய்க்கால்லேருந்து வந்ததா?
இதோட இது இல்லை, அந்தாண்டேருந்து வந்தது தான் இது. சட்ரு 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 அதுலேருந்து வந்தது தான் இது.
ஆமாம். ஆ நண்பர்களை கொஞ்சம் நாள் சேர்ந்து நம்ம அந்தாண்ட போய் பார்க்கலாம். அந்தாண்ட தான் வந்துன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம். பார்த்தாலே பயமாக இருக்குது பாருங்கள், வேறு லெவல் பாருங்களா.
மீன்லாம் பண்ண மீன்லாம் பண்ணி போயிடுச்சு.
உன்னோட தலை எம்ம பேசுறீங்களா?
அதான்ப்பா செம்ம பெருசு இருக்குது.
இது இதில் இந்த இதில் கிடையாது, அந்தாண்டேருந்து வந்த மீன் இது.
ஆ அந்தாண்ட அந்த பெரிய வாய்க்கால்லேருந்து வந்த மீனா?
வாய்க்கால் வந்த மீன்.
ஆ ஆ ஆ.
ஒரு மழை பெஞ்சதுல இதில் குடிக்கவே இல்லை.
ஏன் இது யாரும் பிடிக்கவே இல்லை?
நீட்டுக்கு இருந்தது.
ஆ
நீட்டுக்கு ஆறு வரைக்கும் வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி இருந்தது.
அப்படியே பாருங்க நண்பர்களே, இந்த வாய்க்கால் நீட்டுக்குமே அப்படியே வெறும் மீனாக தான் இருந்துன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க.
எதுக்கு செத்து கிடக்காமல பாருங்க, அம்மா செத்து கிடக்குது.
ஆ பாருங்க, எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பாருங்க.
வெறா மீன் நேரத்தில் காசு ஆயிருக்கும்.
ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே வண்டி நிப்பாட்டிட்டு வந்து வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்கள். அவ்வளோ மீன் இருக்குது. ஒரு எத்தனை கிலோன்னு தெரியல அண்ணன், ஒரு 100 கிலோவுக்கு மேலேன்னு சொன்னாங்க.
மேலே இருக்கும்.
ஆ,
100 கிலோ மேலே, 200 கிலோ இருக்கும்.
200 கிலோ இருக்கும். ம். ஆ பாருங்க, செம்ம மீன் எப்படி விளாடுது பாருங்க. என்னப்பா இதெல்லாம் பிடிச்சிருவாங்களாப்பா இன்னைக்கு?
ஆஹா, இது கிட்ட கிட்ட ஒரு 10 நாளாக தான் கிடக்கு.
ஆ, 10 நாளாக கிடக்கு, யாரும் பிடிக்கல.
யாரும் பிடிக்கல.
ஆ, தம்பி ஒருத்தன் கல் எடுத்து அடிக்கிறான் பாருங்க. எப்படி விளாடுது பாருங்க நண்பர்களே. ஆனால் ஆக்ரோஷமாக இருக்கு நண்பர்களே. ஆனால் ஆ, அந்த ஒரு மீன்.
ஒன்று கிடக்கு, அது ஒன்று இருக்கு பாரு, 5 கிலோ இருக்கும். அது ஒன்றும் அது ஒன்று 5 தான் கிடக்கு பாரு.
ஆ
அது பாரு, அதாவது ஒன்றும் ரொம்ப ரொம்ப குழம்பு முடியல பாரு.
ம். நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்தடுத்து வீடியோ போட கண்டென்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது நண்பர்களே, ஆக்ரோஷமாக இருக்குது. இந்த மீன் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ வந்து நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்ன வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள். பார்க்க பயங்கரமாக ஆக்ரோஷமாக இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இந்த மீன் வந்து பேர் என்னன்னு தெரியல நண்பர்களே. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, சிலவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். பார்க்குற நண்பர்களுக்கு ஆதரவாக இருக்கும் நண்பர்களே, சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறது. நண்பர்களே, இந்த மீனை பார்த்தாலே பயமாக ஆக்ரோஷமாக அதிகமாக இருக்குது. எல்லாம் கழுக்கு முழுக்கு கழுக்கு முழுக்கு விளாடுது பாருங்க நண்பர்களே. செம்மையாக விளாடுது. ஆனால் எனக்கு தெரியல, இந்த மீன் சாப்பிட்லான்னு சிலவங்க சொல்கிறாங்க, சிலவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களை, பார்க்குற நண்பர்கள் சொல்லுங்கள், சாப்பிட்லாமா இது? ஆனால் மைத்த மீன் தான் சொல்கிறாங்க. அண்ணா மைத்த மீன் தானேப்பா? மைத்த மீன் தான். ம் ம். ஏன்ப்பா நீங்களா பிடிக்க மாட்டீங்களா? பிடிச்சி சாப்பிட மாட்டீங்களா? ஆ ஆ, இது என்ன ஐயா ஒருத்தவங்க சொல்லிட்டு போகிறாங்க, 10 நாளாக கிடக்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆனால் பிடிக்கல? நிறைய பேர் வந்து வேடிக்கை மட்டும் பார்க்குறாங்க நண்பர்களே. ஆனால் வந்து மீனை வந்து பார்க்குறாங்க, ஆனால் வந்து யாரும் பிடிச்சிட்டு போகல. ஏகப்பட்ட மீன் இருக்குது. ஒரு 100 கிலோ 200 கிலோன்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இது அந்தாண்ட மீன் இருக்காப்பா? ஆ, அந்தாண்ட கிடையாது நண்பர்களே. இது இந்த ஷட்ரு மாதிரி இருக்குது, ஒரு சின்ன ஷட்ரு. அதுக்கு அந்தாண்ட ஒரு ஷட்ரு இருக்குது, நான் போய் காமிக்கிறேன். அதுக்கு அந்தாண்ட இருந்து தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க இந்த மீன் எல்லாமே. சரி வாங்க, அது எப்படி எவ்வளோ பெரிய வாய்க்கால்லேருந்து வந்ததுன்ட்டு பார்க்கலாம் வாங்க.